அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, நேற்று பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள்லாம் வெளியாகி இருக்கின்றது. அறுதி பெரும்பான்மையோடு பிஜேபி வந்து ஆட்சியை பிடித்திருக்கக்கூடிய செய்தியெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதாவது வந்து மோடி அலை என்று சொல்லி ஒரு மோசடி வலை பின்னி மீடியாக்கள் வந்து இல்லாத ஒரு விஷயத்தை ஊதி பெருசாக்கி இப்படிப்பட்ட ஒரு படத்தை காட்டி இருக்கின்றார்கள். அதில் அவர்கள் வெற்றியும் கண்டு இருக்கின்றார்கள். மற்ற செய்திகளை எல்லாம் ஒரு ரெண்டு சதவீதம் சொன்னா மோடியும் பிஜேபி பற்றிய செய்திகளை தொண்ணூத்தி எட்டு சதவீதம் போக்கஸ் பண்ணி குஜராத் வளர்ச்சி என்று சொல்லி கோயபல்ஸ் தத்துவத்தின் அடிப்படையில், கோயபல்ஸ் தத்துவம் என்றால் சொன்ன பொய்யையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தால் அது உண்மையாகிவிடும் என்பதுதான் கோயபல்ஸ் தத்துவம். அந்த அடிப்படையில மோடி அலை மோடி அலை மோடி அலைன்னு சொல்லி சொல்லியே இவர்கள் வந்து இந்த ஒரு பொய்யை உண்மையாக்கி இந்த ஒரு வெற்றியை பெற்றிருக்கின்றார்கள். ஏன்னா நீங்க கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா மோடி அலையெல்லாம் கிடையாது என்பதற்கு இந்த வாக்குகளினுடைய விகிதத்தை நீங்கள் கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒட்டுமொத்தமா பதிவான வாக்குகள்ல முப்பது சதவீத வாக்குகளை இவர்கள் வாங்கி இருக்கின்றார்கள். எழுபது சதவீதம் பேர் இவர்களுக்கு எதிராக தான் இருந்திருக்கின்றார்கள். ஒரே மோடி அலை வீசி இருக்கின்றது என்றால் எழுபது சதவீதம் பேர் ஓட்டு போட்டிருக்க வேண்டும், முப்பது சதவீதம் பேர் தான் எதிராக இருந்திருக்க வேண்டும். ஆனா நிலைமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா பிஜேபி வாங்கினது முப்பது சதவீதம் தான். காங்கிரஸ் வாங்கியிருந்தது பத்தொன்பது புள்ளி சம்திங், அதாவது கிட்டத்தட்ட இருபது சதவீதம் வாக்குகளை வாங்கி இருக்கின்றார்கள். ரெண்டு பேருக்கு உள்ள வாக்கு வித்தியாசத்தை பாத்தீங்கன்னா பத்து சதவீதம் தான் வித்தியாசம் இருக்கின்றது. ஆனால் வந்து இவர்களை எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லாம் அக்குவேர் அணிவரா பிரிஞ்சு கிடந்ததுனால எதிரிகளுடைய பிரிவினையை பயன்படுத்தி கொண்டு இந்த கூட்டம் வந்து முன்னிலையில வந்திருக்கக்கூடியதுதான் ஒரு இயற்கையா நடந்திருக்கின்றது. இதுதான் யதார்த்தமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக நாம பார்க்கின்றோம். ஆனா அதே நேரத்துல இப்ப வந்து மோடி வந்து ஆட்சியை பிடித்திருக்கின்றார். இப்ப இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து அவர் பாரத பிரதமரா பதவி ஏற்க போகின்றார் என்ற செய்திகளை நம்ம பார்க்கின்றோம். இவர் வந்து நான் பிரதமர் ஆனேன்னா என்னென்னலாம் நடத்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி வாய்ச்சவடால் விட்டு நிறைய பேசினார்ல. இப்ப இதெல்லாம் நாளைக்கு நடக்கணும். இப்ப இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் இதெல்லாம் இப்ப வரிசையா நடத்தி ஆகணும். அப்படி நடத்தல அப்படின்னா யார் யாரெல்லாம் ஓட்டு போட்டார்களோ அவர்களே இவரை காரி துப்ப ஆரம்பித்து விடுவார்கள். உலகமே இப்ப எதிர்பார்த்து காத்திருக்கின்றது. இவர் என்னென்னலாம் நடத்தணும்னு சொல்லி காட்டினாரு. இப்ப அந்த பட்டியலை பார்க்க போறோம். இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு ஒரு வாரத்திலேயே ரெண்டு வாரத்திலேயே நடக்க போகுது. என்ன சொன்னாரு? டையூ டாமன்ல பிரச்சாரம் செஞ்சுட்டு பத்திரிகையாளர்கள்ட்ட பேட்டி கொடுக்கும் பொழுது தாவூத் இப்ராஹிம் என்ற ஒரு மிகப்பெரிய தீவிரவாதி, அவனை பிடிக்கிறதுக்கு வக்கில்ல, அவனை வந்து பிடிக்கிறதுக்கு உண்டான எந்த நடவடிக்கையும் காங்கிரஸ் அரசாங்கம் எடுக்கவில்லை. அவனை பிடிக்கிறதுக்கு ஆறே ஆறு பூனைப்படை இருந்தா போதும், அந்த தாவூத் இப்ராஹிமை பிடித்து விடலாம். தாவூத் இப்ராஹிமுக்கு பாகிஸ்தான் இன்றளவும் அடைக்கலம் கொடுத்து வருகின்றது, நம்ம கண்ணு முன்னாடி தெரிகின்றது. அவன் வந்து ஒவ்வொரு ஊர் ஊருக்கா போயிட்டு வர்றான் பாகிஸ்தான்ல இருந்துகிட்டு. அவனை பிடிக்க முடிஞ்சிச்சா? காங்கிரஸ் அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. அரை டஜன் இப்படிதான் சொன்னாரு, அரை டஜன் கருப்பு பூனைப்படை போதும் அவனை பிடித்து விடலாம், இது ஒரு பெரிய மேட்டரே இல்ல அப்படின்னாரு. உலக நாடுகள் இப்ப எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க, இந்திய மக்கள் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இருபத்தி ஒன்னாம் தேதி பதவி ஏற்கிறாரு, அரை மணி நேரத்துல தாவூத் இப்ராஹிம் இப்ப பிடிக்க போறாரு. காரணம் என்ன? அரை டஜன் கருப்பு பூனைப்படை தானே, ஒட்டுமொத்த கருப்பு பூனைப்படையும் ஒன்றுதான் இப்ப இருக்கு. அதனால ஒரு மணி நேரத்துல இவர் பிடிக்க போறாரு, எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி கொண்டு வந்து பாகிஸ்தான்காரன் ஒப்படைக்கல அப்படின்னா அநேகமா இருபத்தி ரெண்டாம் தேதி பாகிஸ்தான் மேல போர் தொடுத்து அறிவிப்பு வரும்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. பாகிஸ்தான்காரன் எதிர்பார்க்கிறான், இந்தியாக்காரர்களும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். அநேகமா வந்து இந்திய படையை கொண்டு போய் பாகிஸ்தான்ல இறக்கி ராணுவத்தை உள்ள நுழைக்க விட்டு அநேகமா தாவூத் இப்ராஹிம தர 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 தரன்னு கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு வர போறாரு என்று சொல்லி எல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். அப்ப பாகிஸ்தானுக்கு எதிராக போர் அறிவிப்பு வரப்போகுது, விட போறாருன்னு சொல்லிட்டு உலக மக்களே காத்திருக்கின்றார்கள். முதல் விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்காரன் இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய, அவர் சொல்ற அடிப்படையில காஷ்மீரினுடைய ஒரு பகுதியை வந்து ஆக்கிரமித்து கையில் வைத்திருக்கின்றார்கள், இன்றளவும் வைத்திருக்கின்றார்கள். அதுக்கு பேர் வந்து ஆசாத் காஷ்மீர்னு அவன் சொல்றான், சுதந்திர காஷ்மீர்னு. நம்ம என்ன சொல்லி கொண்டிருக்கின்றோம்? இது வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட காஷ்மீர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அநேகமா இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த காஷ்மீரை கைப்பற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இவங்களே வந்து படை அனுப்பி அந்த ஆசாத் காஷ்மீரை வந்து அநேகமா கைப்பற்றி இந்தியாவினுடைய பகுதி என்று மோடி அறிவித்தாலும் அறிவிப்பார் என்று எல்லாரும் வந்து இப்ப காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தான் மேல படத்தை போர் தொடுக்கிறதுக்கு இரண்டாவது காரணம் வந்து விட்டது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தினுடைய ஒரு பகுதியை சீனா வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கிறான். அநேகமா அதுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி முடிவு கட்டிடுவார்னு நினைக்கிறேன் மோடி. அவர் வந்து மோடி வந்து சீனாவுக்கு எதிராக போர் பிரகடனம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்று சொல்லி உலக அரசியல் நோக்கர்கள் வந்து கருதி கொண்டிருக்கின்றார்கள், எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். ஏன்னா இவர் வந்து எதா இருந்தாலும் தடாபுடலா செய்யக்கூடியவர்ல, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தான். இந்த மாதிரி வந்து பாகிஸ்தான் பிரதமரோட பிரியாணி தின்னுகிட்டு இருப்பீங்களா கேட்டார்ல, இந்த மாதிரிலாம் இனிமே இவர் செய்ய மாட்டாரு. நேரடியா வந்து இவரே களத்துல இறங்கி இவரே ராணுவ தளபதியா ராணுவ ட்ரெஸ் போட்டு களத்துல இறங்கினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல, அந்த அளவுக்கு ரொம்ப வீரியமான ஆள். இப்ப அருணாச்சல பிரதேசத்தினுடைய ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட பகுதியை பிடிக்கிறதுக்கு அடுத்து இவர் ரெடியா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். அடுத்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நீண்ட நாள் பிரச்சனை ஓயவே மாட்டேன்னு, இந்த பிரச்சனைக்கும் இவர் வந்து முடிவு கட்டுவார் என்று மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன பிரச்சனை அப்படின்னா இலங்கை மீனவர்கள் பிரச்சனை. மீன் பிடிக்க முடிஞ்சிச்சா நம்ம மக்களால? இனிமே மீனவர்களுக்கு பஞ்சாயத்தே கிடையாது. எல்லா மீனவர்களும் தாராளமா போய் இறங்கி மீன் பிடிக்கலாம். இலங்கை வாலாட்ட முடியுமா? இலங்கைக்காரன் வாலாட்டினா அப்படின்னா ராஜபக்சே போய் குண்டு கட்டா தூக்கிட்டு வந்துருவாரு. காரணம் என்னன்னா அப்படிதானே சொன்னாங்க. வாஜ்பாய் ஆட்சியில் நடந்துச்சா? காட்ட முடியுமா? ஒரு மீனவர்கள் மேல கை வைத்தார்களா? வாஜ்பாய்க்கு பயந்து கொண்டு அவர்களால ஒண்ணுமே செய்ய முடியவில்லை. ஆனா இப்ப பாருங்க, மன்மோகன் சிங் ஆட்சியில ஒரு மீனவர் மீன் பிடிக்க முடியலங்க சொன்னீங்க. இப்ப நான் இருபத்தி ஒன்னாம் தேதி மோடி பிரதமர் ஆனவனையும் ராஜபக்சே எல்லாம் அரண்டு நடுங்கி போய் இப்ப ஒரு மீனவர் மேலையும் கை வைக்க மாட்டாரு. மீனவர்கள் எல்லாம் குறிச்சு வச்சுக்கோ, நல்லா போய் நீ மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் எதிர்பார்த்து இருக்கிறாங்க. இப்ப மீனவர் பிரச்சனையே ஓஞ்சு போயிரும். இப்ப ரெண்டு நாள்ல எல்லாம் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. அது ஒரு பக்கம். அடுத்து பாத்தீங்கன்னா விலைவாசி உயர்வு. விலைவாசி உயர்வை பொறுத்த வரைக்கும் பண வீக்கம், அது பணம் வீங்கி போச்சு இப்படிலாம் சொன்னார்ல. விலைவாசி உயர்வு எப்படி ஏறி போச்சு பாத்தீங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி நாட்டுல வந்து இப்படி பணவீக்கம் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கிறோமா அப்படிலாம் சொன்னாரு. அதனாலதான் விலைவாசினாரு. அதனால இந்த தங்கம் வாங்கக்கூடிய சகோதரர்கள் எல்லாம் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், யாரும் தயவு செய்து தங்கம் வாங்கிட வேணாம். இப்ப வந்து பவுன் முப்பதாயிரம் ரூபாய் இருக்குல்ல, இன்னும் ஒரு மூணு மாசத்துல மூவாயிரம் ரூபாய் அளவுக்கு குறைக்க வாய்ப்பு இருக்கு. மோடி முப்பதாயிரம் ரூபாய் பவுனுன்றத மூவாயிரம் ரூபாய் ஒரு பவுன் வாங்குறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை மோடி செய்ய போறாரு. ஒரு பவுன் மூவாயிரம் ரூபாய் என்ற ரேஞ்சுக்கு இறங்க போகுது. அதனால தயவு செய்து யாரும் வந்து தங்கம் வாங்கிறாதீங்க அப்படின்ற உங்களுக்கு ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறோம். எல்லா விலைவாசியும் வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ரேட்டுக்கு போக போகுது பின்னோக்கி. அதனால வந்து உலக அரங்குல இந்த நாட்டினுடைய பணவீக்கம் எல்லாம் எகிற போகுது, விலைவாசி எல்லாம் குறைய போகுது. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப இருபத்தி ஒன்னாம் தேதியில இருந்து ஃபுல்லா இறங்கும் தான். ஒரு கிராம் வந்து மூவாயிரம் ரூபான்னு போடுறாங்களா, அது அப்படியே இறங்கும். ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரம், ஆயிரத்தி ஐநூறு அப்படியே குறைஞ்சு வந்து ஆயிரம் ரூபா அப்படியே குறையிறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. இப்ப அக்ஷய திருதி அன்னைக்கு வந்து தங்கம் வாங்கினவங்க தலையில கையை வச்சு உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆக மோடி பிரதமர் ஆக போறான்னு தெரியாம நம்ம இப்படி போட்டு தங்கத்தை வாங்கிட்டோமே, இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இப்படி வந்து மூவாயிரம் ரூபாய் பவுனுக்கு அந்த அளவுக்கு குறைச்சிருப்பாரு என்று சொல்லி ஏங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெட்ரோல் விலை, பெட்ரோல் விலை வந்து ரொம்ப ஏறுதுன்னு சொல்லிட்டு பிஜேபி காரர்கள் அநியாயத்துக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. வெறும் கேஸ் சிலிண்டர் எல்லாம் தலையில தூக்கி வைத்துக் கொண்டு எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணினார்கள். இப்ப பெட்ரோல் விலை குறைய போகுது. எந்த அளவுக்கு குறைய போகுதுன்னா, அநேகமா நம்ம என்ன நினைக்கிறோம் என்றால், சவுதி அரசாங்கம் வச்சிருக்க ரேட்டை விட கம்மியாக வாய்ப்பு இருக்கின்றது. சவுதிட்டே வாங்கி சவுதியை விட விலை குறைச்சு மானியத்துல கொடுக்கறதுக்கு மோடி வந்து, ஏன்னா காரணம் என்னன்னா தனியார் வந்து நிர்ணயிக்கிறார்கள், நான் விட மாட்டேன், நானே கிளம்பி இப்படிலாம் பேசினார்ல. இப்ப இவரே களத்துல இறங்கி இவரே ரேட்டை நிர்ணயிப்பார். இப்ப மோடியே ரேட்டை நிர்ணயித்து ரேட்டை குறைச்சு அநேகமா வந்து சவுதி அரேபியாக்கார இங்க வந்து பெட்ரோல் வாங்கிட்டு போகக்கூடிய நிலைமைக்கு இந்த இந்தியா வந்து தூக்கி நிறுத்த போறாரு அப்படின்னு சொல்லி என்ன எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கடுத்து நதிநீர் இணைப்பு குறிச்சு வச்சுக்கிறீங்க. இங்க அரண்மனைக்காரன் தெருல எல்லாம் கங்கை யமுனை நதியெல்லாம் ஓட போகுது. இப்ப இன்னும் ஒரு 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 மாசம் தான். அநேகமா இவரே போய் மம்முட்டி எடுத்து வெட்டி கொண்டு வந்து சேர்த்து விட்டாலும் சேர்த்து விடுவாரு. இதுதான் சொன்னாரு. ஒரே இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரே தீர்வு நதிநீர் இணைப்பு தான். நான் நதிநீரை இணைத்து காட்டுவேன். இங்க உள்ள ரஜினிகாந்த் வேற ஒரு கோடி ரூபாய் தரேன் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்திருக்காருல்ல, அந்த வாக்குறுதியில நம்பிதான் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அநேகமா நதிநீர்லாம் வந்து டோட்டலா இனிமே இந்த முல்லை பெரியார் பஞ்சாயத்து இருக்கவே இருக்காது. காவிரி பிரச்சனை, நீ என்னடா தண்ணி தர, நான் தரேன் உனக்கு கங்கை தண்ணி, நான் தரேன் உனக்கு யமுனை தண்ணி. ஏற்கனவே கங்கை நதி தண்ணியை குடிச்சு புற்றுநோய் வந்து செத்துக்கிறீங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் சொல்லி இருக்கிறாருல, நடக்க போகுது. ஒரு மாசத்துல அநேகமா வந்து அனைத்து நதிகளையும் இணைச்சு நம் கங்கை நதி யமுனை நதியெல்லாம் வந்து இப்ப தமிழ்நாட்டுல நம்மளுடைய தெருல ஓடுறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து அதிகமாகிவிட்டது. இது ஒரு பிரச்சனை. அடுத்து பாத்தீங்கன்னா தடையில்லா மின்சாரம். டோட்டலா இங்க மின் தட்டுப்பாடுன்றதே வர, ஏன்னா வந்து குஜராத் வந்து மின்மிகை மாநிலம்ல, அந்த வளர்ச்சி அந்த மாடலை வச்சு டோட்டலா எல்லாருக்கும் அடுத்த மாநிலத்துக்கு சப்ளை பண்ற மாதிரி இந்தியால உற்பத்தி ஆகுற மின்சாரத்தை வந்து இப்ப இலங்கை, சீனா, பாகிஸ்தான் இந்த மாதிரி அண்டை நாடுகளுக்கும் இவர் கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை இவர் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு எல்லாம் அவ்வளவு ஆவலா இருக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கருப்பு பண விவகாரம். கருப்பு பணம் அம்புட்டையும் கொண்டு வருவேன், எல்லாம் அம்புட்டும் கிளிப்பிங் இருக்கு, இப்ப போட போறாங்க அம்புட்டு பேரும் டோட்டலா வெட்டி வெட்டி போடுவாங்க. இப்ப கருப்பு பண விவகாரம் எல்லாத்தையும் வந்து நான் டோட்டலா கருப்பு பணத்தை எல்லாம் திருப்பி கொண்டு வந்து அதை வச்சு நாட்டினுடைய முன்னேற்றத்தை காட்ட போறேன். நீ முதல்ல இந்த லிஸ்ட வாங்கி பார்ப்போம் சுவிட்சர்லாந்துல இருந்து, நீ இந்த லிஸ்ட மட்டும் முதல்ல நீ வாங்கி காட்டு, வாங்கி இந்த மாதிரி இன்ன நாள்லாம் போட்டுக்கிறான் அப்படின்னு சொல்லணும். அப்படி சுவிட்சர்லாந்து சொல்லலன்னு வைங்க, இவரே படை திரட்டிட்டு போய் அதே மாதிரி சுவிட்ச் வங்கியே தூக்கிட்டு வந்து இந்தியாவில வைக்கிறது கூட வாய்ப்பு இருக்கின்றது, அது உண்டான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகள் எல்லாம் இப்ப அப்படி ஏங்கி கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா விசா, அமெரிக்கா விசா கொடுக்கல. இப்ப இவர் வந்து இவரே போய் நேரடியாக வாங்கிட்டு வந்துருவாரு, அமெரிக்காலே போய் விசாவை கொடு. அப்படி இல்லைன்னு வைங்க, அமெரிக்கா மேல போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு உன்ன ஏன்னா காரணம் என்னன்னா, அவர் பேசின பேச்செல்லாம் அப்படிப்பட்ட பேச்சு, திருச்சியில பேசின பேச்சு இருக்கின்றதே, என்ன மாதிரி எல்லாம் பேசினாரு, இந்த மாதிரி வந்துகிட்டு நம்ம நாட்டை பார்த்து எல்லாம் வந்து கேலியா சிரிச்சு கொண்டிருக்கின்றார்கள். நம்ம நான் வந்து பிரதமர் ஆனேன்னா என்ன நடக்கும் தெரியுமா என்றெல்லாம் சொன்னார்ல.
இதெல்லாம் நடக்க போகுது. ஏன்னா காரணம் என்னன்னா, ஒட்டுமொத்த பூனைப்படை எல்லாமே இவர்கிட்ட தானே இருக்கின்றது. டோட்டலா எல்லா பூனைப்படைகளையும் வைத்து இவர் வந்து வேலையை காட்ட போறாரு. அடுத்து சொன்னாரு, வங்கதேசத்திலிருந்து ஊடுருவி இருக்கக்கூடிய முஸ்லீம்களை எல்லாத்தையும் விரட்டி அடிக்க போறேன், வங்கதேசத்துக்கே ஓடு சொல்ல போறேன் என்று சொன்னார். எல்லாருமே இங்கே குடியுரிமை வாங்கி வைத்திருக்கின்றார்கள். டோட்டலா வந்து இங்கே உள்ள மண்ணின் மைந்தர்களாக இருக்கின்றார்கள். அவர்களை எல்லாம் அஸ்ஸாமுல இருந்தும் மேற்கு வங்காளத்துல இருந்தும் விரட்டி அடிப்பேன், சொந்த நாட்டுக்கு ஓடு என்று விரட்டுவேன் என்று சொன்னார். இதை இவரே நடத்தி காட்டணும். இப்ப இங்க உள்ள யார் யாரெல்லாம் இவர் வந்து ஊடுருவி இருக்கிறதா இவர் குற்றச்சாட்டு சொன்னாரோ அம்புட்டு பேரும் இவரே கையை பிடிச்சு கூட்டிட்டு போய் வங்கதேசத்துல விடணும். அவன் சொல்லுவான், இவன் ஏன் நாட்டுக்காரன் கிடையாது, ஓ நாட்டு குடியுரிமை வச்சிருக்கான்னு சொல்லுவான். அதுக்கு அவன் மறுத்தான்னா வங்கதேசத்தின் மேல போறதோடு போ, வங்கதேசத்தின் மேல போற டிக்ளேர் பண்ணி இப்ப என்னன்னா எதிரி நாடுகள் எல்லாம் இப்ப அரண்டு போயிருக்கிறாங்க. சீனா மேல போரு, பாகிஸ்தான் மேல போரு, வங்காளதேசத்தின் மேல போரு, இலங்கை மீனவர்கள் பிரச்சனையில ஏதாவது வாலாட்டினா இலங்கை மேல போரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப டோட்டலா இப்ப இலங்கை இந்தியாவினுடைய அண்டை மாவ அண்டை நாடுகள் எல்லாம் டோட்டலா ஆட்டம் கண்டிருக்கின்றார்கள் அப்படின்றதை இவர்களுக்கு தகவலா நம்ம சொல்லிக் கொள்கின்றோம். இதுதான் உள்ள நிலைமைங்க. இதெல்லாம் எதுனா ஒரு பெரிய காமெடி. இது ஃபுல்லா இவன் பேசுனது எல்லாமே காமெடின்றதுக்காக தான் இதை சொல்றோம். இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா? குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இவன் பாரத பிரதமர் இருபத்தி ஒன்னாம் தேதி ஏற்கிறான்னா அஞ்சு வருஷத்துல இவன் என்னென்னலாம் சொன்னானோ அதுக்கு தலைகீழா இவனே நடந்து கேவலத்தையும் இழிவையும் இவர் வாங்கி சுமக்கக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. எப்படி வந்து காங்கிரஸ் அரசாங்கம் மிக கேவலமா பத்து வருஷம் காரி துப்பக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டதோ, ஒரு வருஷம் போதும் இவருடைய உண்மை நிலை வெளிப்படுவதற்கு. அதிகமான தேவையில்லை. ஒரு வருஷத்துல எல்லாத்தையும் குறிச்சு வச்சுங்க. இப்ப சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் குறிச்சு வச்சுக்கிறீங்க. இது என்ன நடக்க போகுது என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம கண்கூடா காண இருக்கின்றோம். அல்லாஹ் வந்து ஆட்சியை கொடுக்கிறான் அப்படின்னா கேவலப்படுத்துறதுக்கும் கொடுப்பான். ஆட்சியில வந்து உட்கார்ந்துட்டானா உடனே ஆ நாங்க பாரத பிரதமர், நீ பாரத பிரதமர் ஆகி என்னத்தை நீ கிழிக்க போறேன்னு தெரிய போதில்ல. இப்ப இருபத்தி ஒன்னாம் தேதி நீ பொறுப்பேற்று விட்டு நீ அடுத்து என்னென்ன செய்ய போற என்பதை எல்லாத்தையும் கேள்வி கேட்பான்ல. நீ பேசுற பேச்சை எல்லாத்தையும் கிளிப்பிங் போட்டு காட்டுவான்ல. ரெடியா இருந்துக்கோ. இத்தகைய இழிவும் கேவலம் இவர்களுக்கு எதிர்நோக்கி இருக்கின்றது. இது இத்தகைய கேவலத்தை இவர்கள் அனுபவிப்பார்கள் என்பதை நாம திட்டவட்டமாக தெரிவிக்கின்ற காரணம் என்னன்னா, அதுதான் நடக்க போகுது. அனுபவ ரீதியா சொல்லணும். நம்ம வந்து ஆர்வம் சொல்லவில்லை, அனுபவ ரீதியா இதுதான் உள்ள நிலைமை, யதார்த்தம் என்பதை விளங்காமல் இந்த மோடி வகைராக்கள் பேசினார்கள், கூவினார்கள். அதனுடைய பலனை இவர்கள் அனுபவிக்க காத்திருக்கின்றார்கள். அத்தகைய இழிவும் கேவலமும் இவர்களை இப்பொழுதே சூழ்ந்து விட்டது அப்படின்றதை இந்த இடத்துல சொல்லி நிறைவு செய்கின்றோம். வாயுதவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், OnlinePJ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.